Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ஒரு சின்ன விதை, ஆனால் மிகப்பெரிய சக்தி உள்ள விதை, அதை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்களா? அதுதான் கருஞ்சீரகம். ஆங்கிலத்தில் பிளாக் குமின். இது ஆயுர்வேதத்தில் சர்வரோக நிவாரணின்னு சொல்லப்படுது. மருந்து மாத்திரை இல்லாமல் இயற்கையிலேயே உடலை காப்பாற்ற ஒரு எளிய பானங்க, அதுதான் கருஞ்சீரகம் ஊற வச்ச தண்ணீர். இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த கருஞ்சீரகத்தை ஊற வச்ச தண்ணீர் குடிக்கிறதால என்ன மாதிரியான நன்மைகளை நம்ம பெற முடியும், இதுல ஏதாச்சும் பக்க விளைவுகள் இருக்கா, இதை யாரெல்லாம் பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தினா பயன்கள் அதிகம், யாரெல்லாம் தவிர்க்கணும், அதிகமா பயன்படுத்தினா என்ன மாதிரியான பக்க விளைவுகள் வரும்ன்றதை பத்தி விரிவா சொல்ல போறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் கருஞ்சீரகம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஜீரகத்தை விட சின்னதுங்க, கருப்பு நிறத்துல இருக்கும், வாசனை ரொம்பவே அதிகமா இருக்கும், சுவை கொஞ்சம் காரமாவும் கசப்பு தன்மையோடையும் இருக்குங்க. இந்தியா, மத்திய கிழக்கு, எகிப்து நாடுகள்ல ஆயிரம் ஆண்டுகளா பயன்படுத்தப்படுற ஒரு மருத்துவ விதைன்னு இதை நம்ம சொல்லலாம். இதுல என்னென்ன ஊட்டச்சத்து மதிப்பு இருக்கு தெரியுமா? கருஞ்சீரகத்துல உள்ள முக்கியமான சத்துக்கள் தைமோகுயினன், இது முக்கிய ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லலாம். அயன் இருக்கு, கால்சியம் இருக்கு, பொட்டாசியம், ஜிங்க், ஒமேகா மூன்று மற்றும் ஒமேகா ஆறு இருக்கு, ஃபைபர் இருக்கு, ஆன்டி இன்ஃபிளமேட்டரி காம்பவுண்ட்ஸ் இருக்கு. அதனாலதான் இதை உடலுக்குள்ள வேலை செய்யற மருத்துவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இதை ஊற வச்சு குடிக்கணும் தெரியுமா? நேரடியா சாப்பிடும்போது ஜீரணம் கஷ்டமாகும், உடல் முழுசா உறிஞ்சாது. இதுவே நம்ம ஊற வச்சு பயன்படுத்தும் போது விஷத்தன்மை குறையுது, சக்தி முழுசா வெளியே வருது, வயிற்றுக்கு மென்மையா இது இருக்கிறதால ஈஸியா டைஜஸ்ட் ஆக உதவியா இருக்கு. இதுல என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குது? செரிமான அமைப்புக்கு நல்லது பண்ணுதுங்க. வாயு, வயிற்று உபசம், மலச்சிக்கல், அஜீரணம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா தினமும் காலையில இந்த கருஞ்சீரக தண்ணீரை குடிக்கும் போது குடல் சுத்தமாகுது, மெட்டபாலிசத்தை அதிகம் பண்ணுது. சர்க்கரை நோய்க்கு ரத்த சர்க்கரை அளவை சமநிலை வைக்க உதவியா இருக்கு. இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகரிக்குது. மாத்திரை எடுக்கிறவங்க மட்டும் கவனமா இருக்கணுங்க. டாக்டர் ஆலோசனை பெற்றுட்டு அதன் பிறகு பயன்படுத்தலாம். இதயம் மற்றும் ரத்த அழுத்தத்தை போக்குதுங்க. பிபியை கட்டுப்பாட்டுல வச்சுக்குது. கெட்ட கொழுப்பான எல்டிஎல்ல குறைக்குது. நல்ல கொழுப்பான ஹெச்டிஎல் அதிகம் பண்ணுது. இதனால மாரடைப்பு அபாயம் குறையுதுன்னு சொல்லப்படுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் பண்ணுது. அடிக்கடி சளி, காய்ச்சல் வர்றவங்க, குழந்தைகள், முதியவங்க இவங்க எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். உடலோட பாதுகாப்பு படை போல இது வேலை செய்யும்னு சொல்லப்படுது. இது என்னதான் இவ்வளவு நன்மைகள் கொண்டு இருந்தாலுமே இதுலயும் கொஞ்சம் பக்க விளைவுகள் இருக்கு செய்துங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு இதை நம்ம பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. ஸோ வாங்க இதோட பக்க விளைவுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மூட்டு வலி மற்றும் அழற்சியை ஏற்படுத்துதுங்க. Knee pain, arthritis, back pain இதெல்லாமே ஏற்படும். ஆன்டி இன்ஃபிளமேட்டரி தன்மை இதுல நிறையவே இருக்குங்க.
பெண்களுக்கு என்ன மாதிரி நன்மை அளிக்குது தெரியுமா? மாதவிடாய் வலியை போக்குது, ஹார்மோன் சமநிலையில வச்சுக்குது, பிசிஓஎஸ் பிரச்சனையை தவிர்க்குது, கர்ப்பப்பை ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கர்ப்ப காலத்துல அளவோட இதை பயன்படுத்துறது ரொம்பவே அவசியங்க. அளவு கட்டுப்பாடை மட்டும் மீறக்கூடாது. ஆண்களுக்கு என்ன மாதிரி நன்மை அளிக்குது? விந்தணு தரத்தை உயர்த்துது, உடல் சக்தியை அதிகப்படுத்துது, ஹார்மோன் சமநிலை வச்சுக்குது, உடல் எடை குறைக்க உதவியா இருக்குங்க, பசியை கட்டுப்படுத்துது, கொழுப்பை கரைக்க உதவியா இருக்கு, பெல்லி ஃபேட்டை குறைக்குது. எக்ஸசைஸ் பிளஸ் டயட்டோட இதை நம்ம சேர்த்தோம்னா நல்ல பலனை கொடுக்கும்னு சொல்லப்படுது. இது எப்படி தயாரிக்கிறது? தேவையான பொருட்கள் என்னன்னு தெரியுமா? கருஞ்சீரகம் அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க, தண்ணீர் ஒரு டம்ளர். ஒரு நைட்டு ஃபுல்லாக இதை நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் இதை வடிகட்டி விதையும் மென்று சாப்பிட்டா நம்ம இதை குடிக்கலாம். ரொம்பவே நல்ல பயனளிக்கும்னு சொல்லப்படுது. எந்த அளவு குடிக்கணும்? ஒரு டம்ளர் போதுமானது. வாரத்துல அஞ்சு நாட்கள் போதுங்க. இடைவெளி ரொம்பவே அவசியம். இதை பயன்படுத்துறதால என்ன பக்க விளைவுகள் வருது தெரியுமா? அதிகமா எடுத்தா வயிற்றெரிச்சல், மயக்கம், ரத்த அழுத்தம் குறையும், கருப்பை சுருக்கம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். அப்ப யாரெல்லாம் தவிர்க்கணும்? கர்ப்பிணிகள், பிபி மருந்து எடுத்துக்கிறவங்க, அலர்ஜி இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. நம்மள நிலவர ஒரு சில மித்து இருக்கு. எல்லா நோயும் ஒரே நாள்ல சரி செய்யும்னு சொல்லுவாங்க. பட் இது உண்மை இல்லைங்க. தொடர்ந்து எடுத்தா இது ஆதரவு தரும், இதுதான் உண்மை. இயற்கை மருந்துகள் மெதுவா வேலை செய்யுங்க. பொறுமை பிளஸ் ஒழுக்கம், இதுதான் நம்மளோட ஆரோக்கியத்துக்கான தாரக மந்திரம்னு சொல்லலாம். உங்கள எத்தனை பேர் இந்த கருஞ்சீரகத்தை ரெகுலரா பயன்படுத்திட்டு இருக்கீங்க? இதை பயன்படுத்துறதால உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டதுன்றதை பத்தி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.